ஆங்கிலத்திலே ஒரு முதுமொழி ஒன்று இப்படியாக செல்லுகிறது. There is a saying in English which goes like this: when wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. தமிழ்ல சொல்றேன், செல்வம் இழக்கப்பட்டு போனால் ஒன்றும் இழக்கப்படவில்லை. சுகம் ஆரோக்கியம் இழக்கப்பட்டு போனால் ஏதோ இழக்கப்பட்டு விட்டது. நன்னடத்தை இழக்கப்பட்டு போனால் எல்லாமே இழக்கப்பட்டு விட்டது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஆங்கில முதுமொழி இப்படியாக சொல்லப்படுகிறது. There is a saying in English, it goes like this: when wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. தமிழ்ல சொல்றேன், செல்வம் இழக்கப்பட்டு போனால் ஒன்றும் இழக்கப்படவில்லை. சுகம் ஆரோக்கியம் இழக்கப்பட்டு போனால் ஏதோ கொஞ்சம் இழக்கப்பட்டு விட்டது. நன்னடத்தை இழக்கப்பட்டு போனால் எல்லாமே இழக்கப்பட்டு விட்டது. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த மனுக்குலம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறது. இந்த மனுக்குலம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறது. இந்த மனுக்குலம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறது. ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள். இந்த உலக மணிக்குலம் தங்கள் அளவிடற்கரிய செல்வத்தை இழந்து விட்டது. இந்த மனித குலம் தங்களுடைய ஆரோக்கியத்தை, சுகத்தை, பலத்தை இழந்து விட்டது. இந்த மனுக்குலம் தங்களுடைய நடத்தை சரியில்லாத காரணத்தினால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறது. இந்த சூழ்நிலையில் தாமே இந்த இழந்து போன உலகத்தை, மனிதனை தேட மீட்க ஒரு மனுஷகுமாரன் தேவைப்பட்டார், ஒரு இரட்சகர் தேவைப்பட்டார். எஸ், எனவேதான் கடவுள் இறைவன் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்து வந்தார். அந்த நபர் அவரே நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவரே நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்திருக்கிறார். இந்த மனுக்குலத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை தந்திருக்கிறார். இந்த மனுக்குலத்தின் எல்லா போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் வியாதிகளுக்கும் தீமைகளுக்கும் தீய விளைவுகளுக்கும் தண்டனைக்கும் எல்லாவற்றுக்குமான ஒரு பதிலை அளித்திருக்கிறார். There is an all sufficient solution given by our Lord and Savior Jesus Christ. எல்லாவற்றுக்குமான ஒரு பதிலை அவர் தந்திருக்கிறார். அந்த பதிலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செல்ல வேண்டிய இடம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி மரித்தார் அல்லவா, அங்கேதான் நாம் செல்ல வேண்டும். இயேசுவின் சிலுவை அண்டைக்குத்தான் நாம் செல்ல வேண்டும் அந்த பதிலை பெற்றுக்கொள்வதற்கு. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து வருகிறது. 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனம். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். திரும்பவுமாக சொல்லுகிறேன், நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அடுத்த வரி சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். ஜெபம் செய்வோமா? என் மீட்பர் இரத்தம் சிந்தினார், நான் பரிசுத்தரானே. அவர் எனக்காய் மரித்தெழுந்தார், நான் மறுரூபமானே. என் மீட்பர் இரத்தம் சிந்தினார், நான் பரிசுத்தரானே.
அவர் எனக்காய் உயிர் கொடுத்தார், என் உள்ளம் போற்றுதே. அவர் என்னோடென்றும் இருப்பார், என் உள்ளம் வாழ்த்துதே. அவர் எனக்காய் உயிர் கொடுத்தார், என் உள்ளம் போற்றுதே. அவர் என்னோடென்றும் இருப்பார், என் உள்ளம் வாழ்த்துதே, என் உள்ளம் வாழ்த்துதே. என் மீட்பர் இரத்தம் சிந்தினார், நான் பரிசுத்தரானேன். அவர் எனக்காய் மரித்தெழுந்தார், நான் மறுரூபமானேன். என் மீட்பர் இரத்தம் சிந்தினார், நான் பரிசுத்தரானேன். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்ற உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய காயங்களாலே குணமாகி இருக்கிறோம். Thank you Jesus. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க, உம்முடைய வார்த்தையை நாங்கள் பிடித்து கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காணொளி பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய காயங்களாலே குணமானீர்கள். அருமையான தேவ ஊழியர்களே, அருமையான தேவ ஜனங்களே, இந்த உலகத்தின் பாவங்கள் அளவிடற்கு அறிய முடியாதவைகள், எண்ணில் அடங்காதவைகள். வெவ்வேறு விதமான பாவங்களை ஒவ்வொரு மனிதனும் செய்திருக்கிறான். ஆனாலும் இந்த உலக எல்லா பாவத்தின் அடிப்படை காரியமும் ஒன்றே ஒன்றுதான். அந்த காரியத்தை ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே மிக அழகாக விளக்கி காட்டுகிறார். வாசித்து பாருங்கள். ஏசாயா 53வது அதிகாரம் 6வது வசனம் என்ன அந்த வார்த்தை சொல்கிறது? நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். திரும்பவும் சொல்கிறேன், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் அவர் மேல் விழ பண்ணினார். இதுதான் அந்த வார்த்தையாக இருக்கிறது. இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது எல்லா பாவங்களுக்கும் அடிப்படையான ஒரு காரியம் என்னவென்றால், அவனவன் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். இதுதான். ஒருவேளை எல்லாரும் ஒரே விதமான பாவங்களை செய்யாம இருந்திருக்கலாம். ஆனாலும் எல்லாருடைய பாவங்களுக்கும் அடிப்படையான ஒரு பாவம் அவனவன் தன் தன் வழியிலே போன காரியம். அப்படி என்றால் என்ன? ஒவ்வொருவனும் தேவனை விட்டு தூர போய்விட்டான். ஒவ்வொருவனும் தேவனுக்கு புறமுதுகை காண்பித்து விட்டான். அதுதான் அங்க பிரச்சனையே. தேவனை விட்டு தூர போய்விட்டான், தேவனுக்கு புறமுதுகை காண்பித்து விட்டான். எல்லா பாவத்திற்கும் அடிப்படையான ஒரு பாவ காரியம் என்ன? அவனவன் தன் தன் வழியிலே போய்விட்டான். இதுதான் அடிப்படையான காரியமாயிருக்கிறது. அடுத்த வரி சொல்லுகிறது, கர்த்தரோ நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மேல் விழ பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தரோ நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். அதுதான் அதுக்கு அர்த்தம். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, அக்கிரமம் என்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியிலே போடப்பட்டிருக்கிற வார்த்தை அவான் என்கிற வார்த்தை. அவான் என்கிற வார்த்தையை தமிழிலே அக்கிரமம் என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த அக்கிரமம் என்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் இனிக்விட்டிஸ் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ரிபல்லியன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் முரட்டாட்டம் என்று அர்த்தம். முரட்டாட்டம் என்றால் அது மனிதனுக்கு விரோதமான முரட்டாட்டம் அல்ல, தேவனுக்கு விரோதமான முரட்டாட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த அவான் என்ற வார்த்தை தமிழில் அக்கிரமம் என்றும் ஆங்கிலத்திலே ரிபல்லியன், இனிக்விட்டிஸ் என்றெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த அவான் என்கிற வார்த்தையின் முழு பொருளை இந்த வார்த்தைகள் உணர்த்தவில்லை. இந்த எபிரேய மொழியிலே நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம், நம்முடைய அவானை எல்லாம் அவர் மேல், இயேசு மேல் விழப்பண்ணினார் என்று போடப்பட்டிருக்கிறதே. அந்த அவான் என்கிற வார்த்தைக்கு முழு பொருள் என்னவென்றால், நம்முடைய அக்கிரமத்தையும் அதன் மூலமாக தேவனிடமிருந்து வருகிற தண்டனையையும் அந்த அக்கிரமத்தின் மூலமாய் வருகிற எல்லா தீய விளைவுகளையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அல்லேலூயா. திரும்பவும் சொல்லுகிறேன், அவான் என்கிற அந்த வார்த்தை அங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம், நம்முடைய அவானி எல்லாம் இயேசுவின் மேல் விழப்பண்ணினார் என்று அர்த்தமாக இருக்கிறது. அவான் என்கிற வார்த்தைக்கு முழு பொருள் என்னவென்றால், நம்முடைய அக்கிரமத்தை, அந்த அக்கிரமத்தின் மூலமாய் வருகிற தண்டனையை, அந்த அக்கிரமத்தின் மூலமாய் வருகிற எல்லா தீய விளைவுகளையும் இயேசுவின் மேல் விழப்பண்ணினார் என்று அர்த்தமாக அது வருகிறதை நாம் காண முடிகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய அக்கிரமத்திற்கு வர வேண்டிய தண்டனையை, நம்முடைய அக்கிரமத்திற்கு வர வேண்டிய தீய விளைவுகளை, நம்முடைய அக்கிரமத்திற்கு வர வேண்டிய எல்லா விதமான தீய விளைவுகளையும் தண்டனையையும் இயேசு நம்மிடத்தில் இருந்து அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடைய பாவம் இல்லாத கீழ்ப்படிதலின் மூலமாய் வருகிற எல்லா நன்மைகளையும் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. Let's clap our hands and praise God. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? Glory to Jesus. திரும்பவும் சொல்கிறேன், நம்முடைய பாவங்களை நிமித்தம் வருகிற அக்கிரமத்தின் நிமித்தம் வருகிற தண்டனையை, தீய விளைவுகளை இயேசு நம்மிடத்தில் இருந்து அவர் ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்து தம்முடைய பாவம் இல்லாத கீழ்ப்படிதலின் மூலமாய் வருகிற எல்லா நன்மைகளையும் நமக்கு தந்திருக்கிறார். இங்கே ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்கிறது. A divine exchange has taken place in this situation. இந்த சூழலில் ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்கிறதை நாம் காண முடிகிறது. அந்த தெய்வீக பரிமாற்றத்தின் சில சாராம்சங்களை, சில காரியங்களை நாம் வருகிற நாட்களில் பார்ப்போம். இன்றைக்கு சொல்லப்படுகிற அந்த காரியம் என்ன தெரியுமா? அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். இதுவும் ஒரு தெய்வீக பரிமாற்றமே. நமது நிமித்தம் அவர் காயப்பட்டார், நமக்கு அவர் சுகத்தை தந்தார். இதுவும் ஒரு தெய்வீக பரிமாற்றம் தான். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். இந்த வார்த்தையை பேதுரு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து தான் எடுத்து காண்பிக்கிறார், கோடிட்டு காண்பிக்கிறார். ஏசாயா 53வது அதிகாரம் 4-5 வசனங்களில் இருந்து அவர் காண்பிக்கிறார். என்ன அந்த வசனம்?
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ வென்றால் அவர் கர்த்தரால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய ஆக்கிரமங்களை நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நம்முடைய பாவங்களை நமக்கு வரும் தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். அல்லேலூயா. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். இந்த வார்த்தையை தான் பேதுரு அவருடைய புத்தகத்திலே கோடிட்டு காண்பிக்கிறார். அந்த வார்த்தையை தான் நாம் பார்த்தோம். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர்தாமே நம்முடைய பாவங்களை தமது சரீரத்திலே சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று அங்கு போடப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்துல அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம் என்று போடப்பட்டிருக்கிறது. பேதுரு எழுதிய நிருபத்திலே அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சிம்பிள் பிரசன்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆங்கிலத்துல போடப்பட்டிருக்கிறது we are healed, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள், நாம் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவர் ஏற்படுத்தின காரியம் டிக்ளேர் ஆயிடுச்சு என்று சொல்றதாக, அது ஒரு டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் என்று கூட சொல்லலாம். டிக்ளேர் ஆயிடுச்சு, it is declared. அவர் உங்களுக்காக காயப்பட்டாரு, நீங்க சுகம் ஆயிட்டீங்க. அதுதான் அதுக்குடைய அர்த்தமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். We are healed என்று சொல்லி அங்கே ஏசாயா அதிகாரப்பூர்வமாக அவர் தீர்க்க தரிசனத்திலே உரைத்திருக்கிறதை பார்க்கிறோம். பேதுரு எடுத்து போட்டிருக்கிறாரு, அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். தமிழ்ல பாஸ்ட் டென்ஸ்ல இருக்குது குணமானீர்கள். இங்கிலீஷ்ல அவங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண, you have been healed by his wounds, you have been healed என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. நீங்கள் குணமாகி இருக்கிறீர்கள், பிரசன்ட் பர்ஃபெக்ட்.
நீங்கள் குணமாகி இருக்கிறீர்கள், குணமாய்த்தான் இருக்கிறீங்க, ஆல்ரெடி ஹீல்டு, ஏற்கனவே சுகமாய்த்தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஏற்கனவே ஆரம்பித்த காரியம், அதனுடைய பயன் இன்றைக்கும் என்றைக்கும் என்றென்றைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் அந்த வாக்கியத்தின் பொருளாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சிலுவையிலே அன்று என்னத்தை சாதித்து வைத்தாரோ, எந்த காரியத்தை அவர் அக்கம்ப்ளிஷ் பண்ணாரோ, எதை சம்பாதித்து வைத்தாரோ, அது இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை விசுவாசத்தினால் அவருடைய கிருபையினாலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தினால் அவருடைய கிருபையினால் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமே. இங்கே ஒரு தெய்வீக பரிமாற்றத்தை நாம் பார்க்கிறோம். Jesus was wounded that I might be healed, that we might be healed. Jesus was wounded that we might be healed. நாம் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நாம் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நீ சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நீங்கள் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நான் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நடந்திருக்கிற பரிமாற்றம் அதுதான். இங்க நடந்திருக்கிற பரிமாற்றம் அதுதான். இயேசு கிறிஸ்து எனக்காக காயப்பட்டார், நான் சுகமடையும்படிக்கு. அறிக்கை செய்யுங்களேன். நான் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நான் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். நான் சுகமடையும்படிக்கு இயேசு காயப்பட்டார். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, ஆண்டவர் கொடுக்கிற தெய்வீக பரிமாற்றத்தை விசுவாசத்தோடே கூட கிருபையினால் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக நன்றி. உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் தழும்புகளாலே குணமாயிருக்கிறோம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யும். எங்களுடைய அக்கிரமம் எல்லாம் உம்மேல் வந்தது அவான் என்கிற வார்த்தையை பார்த்தோம். எங்கள் அக்கிரமங்கள், அக்கிரமத்தின் மூலமாய் வருகிற தண்டனைகள், அது மூலமாய் வருகிற தீய விளைவுகள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையிலே சுமந்து விட்டீர்.
ஆண்டவர் தாமே எங்களுக்காக நாங்கள் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு இயேசு தாமே உமது சரீரத்திலே எங்களுடைய பாவங்களை எல்லாம் சிலுவையின் மேல் சுமந்திருக்கிறீர். உம்முடைய தழும்புகளாலே நாங்கள் குணமாகி இருக்கிறோம். இதை புரிந்து கொள்ள உதவி செய்யும். இந்த சத்தியம் ஒவ்வொருவரையும் சென்று சேர உதவி செய்யும். இதை பார்க்கிற கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் விழித்துக் கொள்வார்களாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உம்மை பிடித்துக் கொள்வார்களாக. உம்மை பிடித்துக் கொண்டு உமக்கு சாட்சியை வாழ்வார்களாக. நீர் கொடுக்கிற தெய்வீக பரிமாற்றங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.